Welcome to five minute videos. இந்த வீடியோல நாம இயற்கையோட இரண்டு ஆச்சரியங்களை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நாம jacob's well, thor's வெல்னு இரண்டு இயற்கை ஆச்சரியங்களை பத்தி பார்க்க போறோம். இதுல முதலாவதா நாம பார்க்கறது ஜேக்கப்ஸ் வெல்ல பத்தி. ஜேக்கப்ஸ் வெல்ன்றது டெக்சாஸ் மலை பிரதேசத்துல இருக்க ஒரு நீரூற்று. இது இங்க இருக்க நீரூற்றுகள்லயே முக்கியமானதும் ரொம்பவே பிரபலமானதும் கூட. ஏன்னா இது ஒரு வற்றாத நீரூற்றாம். அது மட்டும் இல்லாம இது பிரபலமானதுக்கு காரணம் இதுல இயற்கையாவே அமைஞ்சிருக்க ஸ்விம்மிங் ஸ்பாட் தான். இந்த ஸ்விம்மிங் ஸ்பாட்ன்ற பேரு எதனால வந்துச்சுன்னா, இந்த நீரூற்றுல ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் நீச்சல் செய்வதற்கு ஏதுவா ஆழமா இருக்காம். இதோட டயாமீட்டர்னு பார்த்தா பன்னெண்டு அடி, அதாவது சுமாரா மூணு புள்ளி ஏழு மீட்டர் இருக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதோட ஆழம் முப்பது அடி இருக்கலாம்னு சொல்றாங்க. இந்த முப்பது அடி ஆழத்துல இருந்து ஒரு சின்ன வழியில இதன் ஆழம் தொடர்ந்து கடைசியா நூற்றி இருபது அடி வரைக்கும் போகுதாம். அதன்படி பார்த்தா இதோட மொத்த ஆழம் சுமார் நூற்றி இருபது அடி. இந்த கிணத்துல இருந்து தான் தண்ணீர் வெளியே இருக்க நீரூற்று அடையுது. இந்த கிணத்துக்கு தண்ணீர் எப்படி வருதுன்னு பார்த்தப்பதான் தெரிஞ்சது, இந்த நீரூற்றை சுத்தி இயற்கையாவே குழிகள் அமைஞ்சிருக்கணும். இந்த குழிகள் நேரடியா நிலத்தடி நீர்மட்டத்தோட தொடர்பு கொண்டிருப்பதால தான் இந்த கிணறுக்கு குழிகள் வழியா தண்ணீர் வருவது கண்டறியப்பட்டுச்சு. ஆனா இங்க ஏற்பட்ட ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த jacob's well இருக்கிற ஊரு டெவலப் ஆக ஆரம்பிச்சதுல இருந்து அந்த நீரூற்றை சுத்தி இருந்த குழிகள் ரோடுகளாலையும் வீடுகளாலையும் மூடப்பட்டுச்சாம். இதனால இந்த ஜேக்கப்ஸ் வெல்ல காப்பாத்த அந்த நாட்டு அரசாங்கம் அதை சுத்தி இருந்த ஐம்பது ஏக்கர் நிலத்தையும் விலைக்கு வாங்கி அதுல பில்டிங் கட்டவும் ரோட்ஸ் போடவும் தடையை விதிச்சிருக்காங்க. இவங்க இப்படி பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, இந்த கிணத்துல நீரோட்டமானது இரண்டாயிரமாம் ஆண்டு முதல் முறையாகவும் அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் முறையாகவும் தடைப்பட்டுச்சு. இதனால உஷாரான அரசாங்கம் உடனடியா இது சுற்றி இருக்க பகுதிகளை வாங்கி பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிச்சாங்க. இந்த இயற்கையாவே அமைஞ்ச அதிசயத்தை காப்பாத்தி இது வேகமா தண்ணியில அடிச்சிட்டு போகாம இருக்க சுண்ணாம்பு கல்லால தடுப்பு மாதிரி போட்டிருக்காங்க. இதனால இங்க இருக்க தண்ணியும் சுத்தமா இருக்குமா. இப்போ இந்த இடத்தை பாதுகாக்கப்பட்ட டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாத்தி இருக்காங்க. இங்க ஏராளமான த்ரில் சீக்கர்ஸும் டிரைவர்ஸும் இதோட அழகை ரசிச்சு அனுபவிக்க வர்றாங்க. இது ரொம்ப இருட்டா இருக்கிறதால இது ஒரு பயமுறுத்தக்கூடியதாகவும் அதே சமயத்துல இங்க இருக்க சுவாரஸ்யத்துக்காகவும் நிறைய பேர் இது ஈர்த்துட்டு வருது. இந்த இடம் பெரியவங்களுக்குன்னு மட்டும் இல்லாம குழந்தைங்க, வயசானவங்களுக்கும் விருப்பமான ஒரு இடமா இருக்குன்றது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். அடுத்து நம்ம பார்க்க போறது thor's well. அமெரிக்காவோட ஒரிகான் ஸ்டேட்ல தான் இந்த thor's well அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமூட்டும் வகையிலையும் அதே சமயத்துல பக்கத்துல போக பயப்படக்கூடிய அளவுக்கும் தான் இந்த thor's well அமைஞ்சிருக்கு. இது பசிபிக் பெருங்கடலையே விழுங்கும் வகையில இருக்கணும், நரகத்துக்குண்டான பாதைனும் இதை பல பெயர்கள்ல குறிப்பிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, கடல் அலைகள் அதிகமா இருக்க சமயங்கள்ல இது கடல் நீரை தன்னுள்ள விழுங்குற மாதிரியும் அதே சமயத்துல இந்த கிணறு கொந்தளிக்கவும் செய்யுமா. இதை பார்க்க வினோதமா இருந்தாலும் இதுக்கு அறிவியல் பூர்வமான காரணங்களையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த பள்ளங்கிறது கடல் அலையினால பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா அரிக்கப்பட்டு உருவான ஒரு இயற்கையான தோற்றம் தான். அதோட ஆழமும் பார்த்தா சுமார் இருபது அடி தான் இருக்கும். இந்த கிணற்றுக்கு கீழே பக்கவாட்டுல கடல் கூட இணையிற வகையில ஒரு சின்ன வழி இருக்காம். இந்த வழியா தான் கடல் அலை அதிகமா இல்லாத சமயத்திலையும் இதுக்குள்ள தண்ணீர் இருப்பதா சொல்றாங்க. அதே மாதிரி கடல் அலை அதிகமா இருக்கப்போ இந்த கிணற்றோட மேல் பக்கத்துல இருந்தும் தண்ணி உள்ள போகுது. இதுதான் நாம பார்க்கும்போது கடல் நீரை விழுங்குற மாதிரி தெரியுதான். அதே சமயம் இது கொந்தளிக்க காரணம் இரண்டு வழியாவும் தண்ணீர் இந்த கிணற்றுக்குள்ள வர்றப்போ அழுத்தம் அதிகமாகறதால கொந்தளிக்கிறதா சொல்றாங்க. என்னதான் இதோட ஆழம் குறைவா இருந்தாலும் இதோட பக்கவாட்டு பாறைகள் ரொம்பவே கூர்மையா இருக்கிறதால இதை விட்டு விலகியே இருப்பது நல்லதுன்னு சொல்றாங்க. இதை ரசிக்கிறதுக்கு உகந்த நேரம் ஹைடெட்க்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லனா பின்னாடியோ இதோட அழகை ரசிக்கலாம்னு சொல்றாங்க. இந்த இடம் த்ரில் சீக்கர்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு புது அனுபவமா இருக்கும். ஒருவேளை இதுல நாம துரதிருஷ்டவசமா தவறி விழ நேர்ந்தா இதோட கூர்மையான மற்றும் வழுக்கும் பாறைகள் நம்ம மேல வர்றதுக்கு சவாலா அமையும்னு சொல்றாங்க. சிம்பிளான சயின்டிபிக் ரீசன் இருந்தாலும் இந்த தார்ஸ் வெல்ல பார்க்க ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் உலகம் பூராவில் இருந்தும் வர்றாங்கன்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.